கண்ணாடி
பக்குவமா வந்து நில்லு
மாமா முன்னாடி
அடியே அழகு
உன்னை மனைவியாக்கவா?
உன்னோட கைய பிடிக்கணும்.
கன்னத்துல உம்மா கொடுக்கணும்.
அப்படி திரும்பி திரும்பி சொல்லுங்கப்பா. உன்னோட கைய பிடிக்கணும்.
கன்னத்துல உம்மா கொடுக்கணும்.
தம்பிக்கு தான் கணத்துல உம்மா உம்மா கொடுக்கணும். எல்லாம் ஒரு கை தட்டுல கொடுக்க ஜாலியா. பட்டாம்பூச்சிடி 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 கொட்டாங்குச்சிடி பல பலனே சொல்லிக்கிறேன் அவளை கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அடியே அழகே உன்னை மனைவி ஆக்கணும் உன்னோட கைய பிடிக்கணும் கணத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி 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 கொட்டாங்குச்சிடி போடு. யாருப்பா ஏன் தப்பு தண்டா பண்ணவில்லை? அவங்களே ரெடி. அது எதுக்குங்க? ஏன்னா தமிழ சொன்னேன், எங்களை கூப்பிட்டு வந்து இப்படி இது பண்ணுறீங்களா, அவமானப்படுத்துறீங்களா? இவ்வளோ பாடகர் இங்கே வச்சிருக்கீங்க. சரி, இருந்தாலும் அவ்வளோ பாடகருக்கு முன்னாடி நம்ம பாடக்கூடாது. ஏன் தப்பு தண்டா பண்ணவில்லை
பொய்யு கூட சொன்னதில்ல.
நானே
அடுத்தாலே
என்னால பேரு மத்தியில் நானே. யாரு யார் புருஷன்? கொம்மா கொப்பா தடுத்தாலும்
தம்பி வெறுத்தாலும்
சத்தியமா நானே
உன்னை விட மாட்டேன்.
ஒரு நொடி உன்னை பார்த்தா ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா சொல்லுடி சொல்லுடி.
மனசு கலங்குது, கண்ணு கலங்குது, உன் பதில சொல்லடி.
இதுக்கு ஏன் எங்களை நீங்க கூப்பிட்டு தப்பு தானே உன்ன. சரி நான் என்ன திருக்க நல்ல மூடு மாறிடும். இல்லை அதே மைண்டில் போய்விடும். அங்கே பிறகு ஓடிடுவாங்க இறங்கி. ஏன் தப்பு தண்டா பண்ணவில்லை, ஐயோ கூட சொல்லவில்லை நானே அது நானே நல்ல பேரு மத்தியில் குங்கும நத்தியில் நானே அது நானே போடா அம்மா கொப்பா தடுத்தாலும் கொண்டா தம்பி பெருத்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குளிருது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லுடி சொல்லுடி உன் பதில சொல்லுடி பொண்ணோட கையம் பிடிக்கணும் கண்ணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சி நீ கொட்டாங்குச்சி நீ கொட்டாங்குச்சி நீ.
பச்சைக்கல் மூக்குத்தி. நான் எல்லா பாட்டையும் பண்ண என்னங்க அர்த்தம்? என்னென்ன அது? சரி ரைட்டு. பச்சைக்கல் மூக்குத்தி மச்சான் இப்போ மாப்புல
பொண்ணு புளிய தோப்புல
வேலங்குடி ஜீவா நகர் தோப்புல நிக்க வச்சு ஆள காட்டு
டக்கா டக்கா மேல
10 ரூபா மாலை போட்டு.
சுத்தி வழிய மேலங்க.
உண்மையில இந்த பசங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எங்க பசங்களுக்கு சுத்தி வச்சு அல்ல காட்டு கூறப்பட்டு கலக்கலாம் நடந்து வர மினுக்கலாம் என்ன இல்ல தருக்கலாம் முறப்ப வேற பண்ணிக்காத. எங்க பிள்ளைங்களுக்கு கற்பூரம் எத்து வை, பூசணிய சுத்தி வை, எங்க பாட்டை எத்து வை, எல்லாத்தையும் ஒத்தி வை. பச்சை கல்லு மூக்குத்தி மஞ்ச தண்ணி அல்லத்தி மச்ச இப்ப மாப்பிள்ள பொண்ணு புள்ளி அந்த புள்ள நிக்க வச்சு அல்ல காட்டு தக்கா தக்கா மேல போட்டு 10 ரூபா மல்ல போட்டு சுத்தி வச்சு அல்ல காட்டு கூறப்பட்டு கலக்கலாம் கடந்த வர மினுக்கலாம் என்ன இல்ல தருக்கலாம் முறப்ப வேற பண்ணிக்காத. கற்பூரம் எத்து வை, பூசணிய சுத்தி வை, எங்க பாட்டை எத்து வை, எல்லாத்தையும் ஒத்தி வை. ஏ வம்பல தொம்பல வம்பல தொம்பல மாட்டிக்காத, வயில வத்தல வயில வத்தல போட்டுக்காத, வம்பல தொம்பல வம்பல தொம்பல மாட்டிக்காத, வயில வத்தல வயில வத்தல போட்டுக்காத. அண்ணா வீட்டு காசுடா மொல்லத்த, அண்ணா வீட்டு காசுடா மொல்லத்த போட்டு வம்பல தொம்பல வம்பல தொம்பல மாட்டிக்காத, வயில வத்தல வயில வத்தல போட்டுக்காத, வம்பல தொம்பல வம்பல தொம்பல மாட்டிக்காத, வயில வத்தல வயில வத்தல போட்டுக்காத. நன்றி. உங்களது கைத்தட்டுகளை எங்களுக்கு பரிசு. எல்லாருக்கும் மகிழ்ச்சி. எல்லாருக்குமா சேர்ந்து ஒரு கைத்தட்டல் கொடுங்க அப்படியே.
ஸ்ரீ கருப்பர் டெக்கரேஷன் அவர்கள் அபினவ் அவர்களையும் இசை நிகழ்ச்சியும் பாராட்டி அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி நன்றி. தொடர்ந்து.